வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 5, குருவணக்கப் பாடல். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனையறிய நினைந்தேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. இந்த பூமி பந்தில் நாம் அனைவரும் பிறந்தோம். உயிரினங்களின் அறிவு ஓரறிவு தாவரம் முதல் ஆறறிவு மனிதன் வரை வளர்ச்சி கண்டது. அப்படிப்பட்ட மேன்மையான இந்த ஆறாவது அறிவு கொண்ட மனித உருவில் வாழ்வின் நோக்கமான இறை உணர்வு குறித்து நாம் சிந்திப்பதில்லை. பெரும்பாலும் எந்தவித லட்சியமும் இன்றி கோடான கோடி எண்ணங்களை எண்ணி அனுபவித்து சலிப்படைந்து இறுதியாக நான் ஏன் பிறந்தேன், என் வாழ்வின் நோக்கம் என்ன என்று என்னையே நான் அறிந்து கொள்ள நினைந்த பொழுது குரு வருகிறார். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்வார், ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல. வாழத் தெரிந்து வாழ்பவர்கள் ஒற்றை எண்ணமான இறைநிலை உணர்வை நோக்கி நகரத் தொடங்குவார்கள். ஆனால் அது தெரியாத பொழுது கோடான கோடி எண்ணங்கள் வந்து வாட்டுகிறது. எப்பொழுது நான் என்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அருள் துறையில் நாட்டம் திரும்பியதோ அப்பொழுதே குரு வருகிறார். அவர் என்ன செய்கிறார்? நம் அறிவு கண்ணை திறந்து தனது தூய்மையான உயிர் சக்தியை கொண்டு நம்முடைய கருவான அந்த குண்டலினி என்கின்ற உயிர் சக்தியை எழுப்பி நமக்கு அந்த உயிர் உணர்வை தருகிறார். உயிர் உணர்வு தான் இறை உணர்வை நமக்கு விளங்கச் செய்யும். இப்படிப்பட்ட மேன்மையான அந்த குரு அன்பே வடிவானவர். அவரை வணங்குவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.